நம் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநலத்தையும் காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும். பெருமறைக்கு பேருரை பெயர்த்த பெருமைக்குரிய சலவாத்தும் சலாமும் பண்பின் பிறப்பிடம், உண்மையின் உறைவிடம், அன்பின் நிறைவிடம், கண்ணியத்தின் தாயகம், நற்குணத்தின் நாயகம் வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் இங்கு குழுமியிருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் குறைவின்றி நிரப்பமாக நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, இன்றைக்கு இந்தியாவில் மட்டுமல்ல உலகெங்கிலும் வாழக்கூடிய நியாயவான்களுடைய உள்ளத்தில், முஸ்லிம்களிடத்திலே மட்டுமல்ல, முஹம்மத் நீ நியாயமாகத்தான் நடந்து கொள்கிறீர்கள் என்று ஒருவர் வந்து அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே சொன்னார். அவர் யூதராக இருந்தார். நீங்கள் நியாயமாகத்தான் நடந்து கொள்கிறீர்கள், உங்க கூட நின்று போர் செய்யறதுக்கு எனக்கு ஆசையா இருக்கு என்று சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதித்தார்கள், பரவாயில்ல சப்போர்ட்டா நில்லுங்க என்று. அல்லாஹ்வுடைய தூதரோடு இருந்து போரும் புரிந்து அந்த களத்திலே இறந்தும் போய்விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இருக்கின்ற மனிதர்களில் இவர் நேர்மையானவர் என்று சொன்னார்கள். வேற என்ன சொல்ல? ஆக நான் சொல்ல வருவது என்னவென்றால், அல்லாஹுவை அல்லாஹுடைய தூதரை ஏற்றுக்கொண்டவர்கள் உள்ளத்தில் மட்டுமல்ல, நியாயவான்கள் அத்தனை பேருடைய உள்ளத்திலும் ஆறாத ரணத்தை வடுவை ஏற்படுத்திய இந்த அயோக்கியச்சி நுபூர் சர்மாவையும் நவீன் ஜிண்டாலையும் அந்த நிகழ்ச்சியை தொகுப்பு செய்த நவிகா குமாரியையும் தேச பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என்று உலகம் முழுக்க, இந்தியாவில் தான் தேச பாதுகாப்பு சட்டம், உலகம் முழுக்க stringent action must be taken என்று கருத்து சொல்லப்படுகிறது. உறுதியான நடவடிக்கை அவர்கள் மீது எடுக்கப்பட வேண்டும் என்று உலக மக்கள் அனைவரும் உறுதியாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் இன்றைக்கு சற்று ஒரு 2-3 மணி நேரத்திற்கு முன்னால் நவிகா குமாரியின் மீதும் மகாராஷ்டிரா காவல்துறை வழக்கு பதிவு செய்திருக்கிறது. ஆனால் விஷயம் வந்து உள்ளங்கை நெல்லிக்கனியாக, it is very pertinent to note, ரொம்ப தெளிவாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 300 பேர்களுக்கும் மேலாக தேச பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் யூபியிலே. அன்ஐடென்டிஃபைட், அடையாளம் தெரியாதவர்கள் என்று சொல்லி ஆயிரக்கணக்கான பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது யூபியிலே.
ராஞ்சியிலே இரு இளைஞர்களை சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். 24 பேரை மருத்துவமனையில் அனுமதித்திருக்கிறார்கள். இது எல்லாம் இந்த என்டையர் ஹாவோக், இந்த ஒட்டுமொத்த கலாரமும் பிரச்சனையும் எதற்கென்றால், இதைத்தான் இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் கேள்வியாக வைக்க விரும்புகிறேன். மத்திய உளவுத்துறையோ ஐபி டிட்டாச்மெண்டோ இருந்தால் நீங்கள் உங்களுடைய மானங்கெட்ட மத்திய அரசுக்கு சொல்லிக் கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்று சொன்னால், உலக அரங்கில் இந்தியா எனும் இவ்வளவு பெரிய வேர்ல்ட்ஸ் பிக்கஸ்ட் டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டை, உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டை அவமானத்திற்கு தள்ளிய நுபுர் சர்மாவை கைது செய்வதை விட்டு உங்களை தடுப்பது எது? முத நாளே அவ செஞ்சது தப்புங்கிறதுனால தான் she has been sacked out of her position. கட்சி பதவியை விட்டு அவரை நீக்கினீர்கள், கட்சி பதவியை விட்டு தூக்கிட்டாங்க, தப்புன்றதுனால தானே. இரண்டாவது நாளே அது தப்பு என்பதனால் தான் தகுந்த பிரிவுகளின் கீழ் வழக்கும் பதிவு செய்தீர்கள். ஆனால் அவளை கைது செய்வதை விட்டும் கடுமையான பிரிவுகளின் கீழ் அவள் மீது வழக்கு பதிவு செய்வதை விட்டும் இவர்களை தடுப்பது எது என்றால், அறிந்து கொள்ளுங்கள் மக்களே, பொதுவான மக்கள் இங்கு நிறைய பேர் இருப்பார்கள். நாளை இந்த உரையோ பேச்சோ சோசியல் மீடியாவில் சென்றால் நம்மிடத்தில் கேள்வியும் கேட்பாங்க. இந்த மூளையை முட்டியில் வச்சிருக்கிற சங்கி பசங்க வந்து சின்னதா நம்ம போட்டா அதே கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு நீ சொன்னியா, இதுக்கு நீ சொன்னியா? நான் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன், நியாயமாக பேச விரும்புகிறேன். உலக மக்கள் அனைவருக்கும் தமிழ் புரிந்த அத்தனை பேரும் இந்த நியாயத்தை கேளுங்கள். ஒரே ஒரு பெண்ணை கைது செய்யாமல் தடுப்பதற்கு இத்தனை உயிர்களை கொன்று இத்தனை பேரை சிறையில் அடைக்கிறீர்களே, காரணம் என்னவென்றால் அவள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்ட மறுநாளே ஷேமான் பிஜேபி கவர்மெண்ட் என்று ட்விட்டரிலே ட்ரெண்ட் செய்தவர்கள் இந்த பார்ப்பனர்கள். எந்த பிஜேபி கவர்மெண்ட் எது தங்களை பாதுகாக்கும் என்று நினைத்தார்களோ, சுப்பிரமணிய சாமி அன்றைக்கே ட்வீட் செய்தார், அன்றைக்கே ட்வீட் செய்தார். We crawled in front of China for Ladakh. We knelt before Russia. We meowed to America. Now we are doing sashtangam to tiny Qatar. அந்த ஆள் வந்து ஒரு நோபடி, முதல்லயாவது ஒரு எம்பி, இப்ப பிஜேபியில் ஒண்ணுமே கிடையாது, ஒரே ஒரு தகுதி பார்ப்பனர். ஒரு பொறுப்பிலும் இல்லாத ஒரு நபர் மோடியை கலாய்க்கிறார், அமித்ஷாவை கலாய்க்கிறார். நீ பண்ணதெல்லாம் போதும், நுபுர் சர்மாவின் மீது கை வைக்க கூடாது என்கிறார். உலக மக்கள் அறிந்து கொள்ள வேண்டிய சதி என்னவென்று சொன்னால், ஒரு குறிப்பிட்ட சாதியினரை பாதுகாப்பதற்காக, ஒரு குறிப்பிட்ட சாதியினரை சட்டத்தின் பிடியில் இருந்து just to make them slither out of the clutches of law, சட்டத்தின் பிடியில் இருந்து அவர்களை பாதுகாப்பதற்காக அவர்கள் செய்தது குற்றம் என்று அவர்களுடைய கட்சியே முடிவெடுத்திருந்தும், அவர்களின் கட்சியை சார்ந்த பிரதமரே முடிவெடுத்திருந்தும், அவர்களின் கட்சியை சார்ந்த உள்துறை அமைச்சரே முடிவெடுத்த பின்னாலும் எவ்வளவு கொழுப்பும் திமிரும் இருந்தால் இன்றைக்கும் இவர்கள் இப்படிப்பட்ட நையாண்டியை செய்வார்கள். மறுநாள் ஷேமான் பிஜேபி கவர்மெண்ட் என்று இவர்கள் ட்விட்டரில் ட்ரெண்ட் செய்தார்கள். அதனுடைய முடிவாகத்தான் அவரை கைது செய்ய மறுத்தார்கள்.
அதன் பின்னால் உடனே யூபியிலே போராட்டங்களை, அமைதி வழியில் நடந்த போராட்டங்களை வன்முறையாக்கினார்கள். இவர்கள் தான் வன்முறையாக்கினார்கள். ஏன்னா கொழுப்பெடுத்தா இருக்குது எங்களுக்கு கொழுப்பெடுத்து போயா இருக்குன்னு கேட்கிறேன். அவன் அவன் வாங்கின வழக்கே முடிக்க முடியாம அவன் அவன் ஊர்ல 4 பேர் அப்ஸ்காண்டிங், 4 பேர் 20 வருஷம் 20 வருஷம் ஜெயிலில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறான். அதுக்கு வழி தெரியாம சுத்திக்கிட்டு இருக்கிறோம். இல்ல கொழுப்பெடுத்து போயா இருக்கிறோம். இங்க அமைதியான முறையிலே peaceful protesters were manhandled. அமைதியான முறையிலே போராடி கொண்டிருந்த மக்களை வீம்புக்கென்றே வம்பு கிழுத்து அவர்கள் மீது தடியடியை நடத்தி அவரை வன்முறையாளர்கள் என்று காட்டி ஒரு நாள் முதல் நாள் ட்வீட் போடுறான். அந்த மோடி அரசாங்கத்தினுடைய சிஎம் மீடியா இன்சார்ஜ், சிஎம் மீடியா இன்சார்ஜ் இதை பற்றி ஒரு பதிவு போடுகிறான். மோடி அரசினுடைய, யோகி அரசினுடைய சிஎம் உடைய மீடியா இன்சார்ஜ் பதிவு போடுறான். என்னன்னு, every Friday will be followed by a Saturday பதிவு. இப்படி ஒரு புல்டோசரை போட்டு வெள்ளிக்கிழமை நீ கல் அள்ளிக்கிட்டு வந்தேன்னா, வெள்ளிக்கிழமை நீ கல் அள்ளிக்கிட்டு வந்தேன்னா சனிக்கிழமை உன் வீட்டு முன்னால புல்டோசர் நிற்கும். Utter clear massacre of democracy, broad daylight massacre of democracy, பட்டப்பகல் ஜனநாயக படுகொலை. எப்படி மிரட்டுறான் பாருங்க ஒரு நாட்டுல. நம்ம கல்லெல்லாம் அள்ளிட்டு போல, இவனுங்க கல்லெறிகிற வீடியோ இருக்கு, அதுக்கு பதிலுக்கு அவன் அடிக்கிற வீடியோவும் இருக்கு. அதை காட்டி நீ வெள்ளிக்கிழமை கல் எடுத்துட்டு போன அப்படின்னா சனிக்கிழமை புல்டோசர் வீட்டுக்கு வரும்னு சொல்லிட்டு தான் போய் சொல்றான். என்னன்னா அவங்க அன்லாஃபுல்லா கட்டி வச்சிருந்தாங்க, சட்டத்துக்கு புறமா வீடு கட்டி வச்சிருந்தாங்க. சிஆர்பிசில செக்ஷன் 81, 82, 83, 84 வந்து ஒரு வீட்டை கையகப்படுத்துவதை பத்தி பேசுது. எப்பன்னா ஒருத்தன் அப்ஸ்காண்டிங் அக்யூஸ்டா இருக்கிறான், அவன் வந்து கோர்ட்டுக்கு வந்து ஆஜரே ஆக மாட்டேங்கிறான்னா அவனுக்கு சம்பந்தப்பட்ட ப்ராப்பர்ட்டியை அட்டாச் பண்ணி சேலுக்கு கொண்டு போலான் இருக்கு. அதிகபட்சம் அவ்வளவுதான். சட்ட புத்தகத்தின் எந்த பக்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது என்று தெரியாது. இவ்வளவு தூரம் அநியாயம் செய்து பட்ட பகல் அந்த வீட்டை இடிக்கிறான். நான் போய் ஆம்பூர்ல ஆர்ப்பாட்டத்துக்கு நிக்கிறேன், சத்தியமாக அழுகை வந்தது. ஏன்னா ஈமான் கொண்ட எல்லாருக்கும் அப்படி ஒரு எண்ணம் இருக்கும்ல. ஈமான் கொண்டவருடைய உள்ளம் ஒரு முஸ்லீமுக்கு அநீதி நடந்தால் மட்டும் அங்க வந்து கவலைப்படாது. எங்க அநீதி நடந்தாலும் அதை கண்டு கலங்கக்கூடியதான் ஈமான் கொண்ட உள்ளம். ஒரு கேள்வி எழுகிறது, எதுக்குப்பா எப்ப பார்த்தாலும் நபிகள் நாயகத்தை பத்தி பேசினா இவ்வளவு கோவப்படுது உங்களுக்கு? ஏன் இவ்வளவு கோவம் வருது? இந்த கேள்வி தானே. நபிகள் நாயகத்தை பேசினால் ஏன் இவ்வளவு கோவம் வருது? நுபூர் சர்மா எந்த ஸ்டேட்மெண்ட்ல பிரச்சனை வந்தது? ஞான்வாபி மஸ்ஜித்ல பிரச்சனை வந்தது. ஞான்வாபி மஸ்ஜிதை பத்தி விவாதம் நடத்தினாங்க. அப்படி விவாதம் நடத்தும் போது ஒரு முஸ்லீமும் இந்த மாதிரி ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் நடந்துச்சு. அந்த ஆர்குமெண்ட்டுடைய முடிவுல அவர் லிங்கத்தை கேவலப்படுத்தினாரு, நான் அதனால முகமது நபியை பேசணும்னு அந்த அம்மா சொல்லுது. சரி, லிங்கத்தை விவாத பொருளாக மாற்றியது யார்? ஞான்வாபி மஸ்ஜிதுல கடந்த ஒரு கல்லை கொண்டு வந்து வச்சு இது லிங்கம் என்று சொல்லி அதை விவாத பொருளாக மாற்றியது நீங்கள். அதை தொடர்ந்து தான் அவர் பேசுறார். இப்போதும் நாங்கள் நேர்மையாக இருக்கிறோம். அந்த விவாதத்தை ஓட்டுங்கள், அந்த காணொலியை காட்சியை கொண்டு வாருங்கள். அதில் அந்த முஸ்லிம் லிங்கத்தை இழிவாக பேசியிருந்தார், அவரையும் கைது செய்யுங்கள், நுபூர் சர்மாவையும் கைது செய்யுங்கள். எங்களுக்கு வேண்டியது நுபூர் சர்மா அரெஸ்ட் ஆகணும். ஒரு பெண்ணை பாதுகாப்பதற்கு இந்தியாவே பற்றி எரிகிறது. புல்டோசர் என்று ட்விட்டரில் ட்ரெண்ட் செய்கிறார்கள், யோகி ராக்ஸ் என்று ட்ரெண்ட் செய்கிறார்கள், பிரயாக்ராஜ் என்று ட்ரெண்ட் செய்கிறார்கள், ஹிந்துஸ் அண்டர் அட்டாக் என்று இந்தியா ஹிந்துஸ் அண்டர் அட்டாக் என்று ட்ரெண்ட் செய்கிறார்கள். உலக மக்களுக்கு வேற ஏதோ காட்சியை சொல்ல வருகிறார்கள். எல்லாரும் நம்மளை பார்த்து கேள்வி கேட்கிறான், ஏன் உங்க நபிகள் நாயகத்தை குறைய சொல்லக்கூடாதா? அவர்கள் அத்தனை பேருக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புவது, ஆம், குறையே சொல்லக்கூடாது, ஆம், குறையே சொல்லக்கூடாது. ஒன்றை இதை கேட்கக்கூடிய அத்தனை பேருக்கும் எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறேன். நீங்க ஏதோ இன்னைக்கு வந்து அந்த ஜாவித் முகமது ஜாவித் இருக்கார், அவர் வீட்டை இடிச்சிட்டாங்க. ஏன்னு கேட்டாங்க, ஏன்டா இடிச்சீங்க அப்படின்னா, பீஸ் மீட்டிங் நடந்த போது அவர் தான் தலைமையேற்று வந்திருக்கிறார். அந்த மீட்டிங் யூபியில ஆர்ப்பாட்டம் நடக்கும் போது இந்த கலவரம் நடக்கிற பிரச்சனையில பீஸ் மீட்டிங்கு ஜாவித் தான் தலைமையேற்று வந்தாரு, அதனால அவர் வீட்டை இடிக்கிறோம். நீங்க நினைச்சுக்கிட்டீங்க இமாம்கள் மாதிரி ஹஸ்ரத் மாதிரி அல்லாம சல்லியல்லா முகமது ஓதுறவங்களுக்கு மட்டும்தான் ரசூல்லா மேல பத்தி பேசினா கோவம் வரும்னு. இவனுக்கு தெரியல வரலாறு. உங்களுக்கு ஒரு பகிரங்க சவால் விடுகிறேன். மூளையை முட்டியில் வைத்திருக்கும் சங்கிகளே, உங்களுக்கு பகிரங்க சவால் விடுகிறேன். அல்லாஹ்வுடைய தூதரின் கண்ணியம் எங்க ஒளிந்திருக்கிறது தெரியுமா? இன்னைக்கு அரபு உலகம் பேசிட்டான் அப்படின்னு இவன் நினைக்கிறான். அரபு உலகம் பேசினா ரசூலுல்லாஹ்வுடைய அந்தஸ்து உயர்ந்துருமா? இவன் பேசணும்னா எப்போ பேசிருக்கணும்? அவன் மானம் கெட்டவன். அவன் பேசணும்னா என்னைக்கோ பேசிருக்கணும் அரபு. இன்னைக்கு இப்போ துப்பாக்கி சூடு நடந்திருக்கு, இவ்வளவு பேர் செத்துருக்காங்க, ஒரு புள்ள வீடு இடிஞ்சிருக்கு, அன்னைக்கு பேசல, இன்னைக்கு பேசல அரபு. எங்கோ இருந்து கொண்டு குரல் கொடுக்கும் அரபுகளின் வாய்களில் நாவுகளில் அல்லாஹ்வுடைய தூதரின் கண்ணியம் வாழவில்லை. எங்கள் அல்லாஹ்வுடைய தூதரை பேசினால் களத்தில் துப்பாக்கி ரவைகளுக்கு கூட நாங்கள் எங்கள் நெஞ்சுகளை திறந்து காட்டுவோம் என்று சொன்னானே, ராஞ்சியில் 2 ஷஹீதுகள், அவர்களுடைய ரத்தங்களில் ஒளிந்திருக்கிறது அல்லாஹ்வுடைய தூதரின் கண்ணியம். இதுல ஒளிஞ்சிருக்குதா? உன் புள்ளமா 19 வயசு புள்ள பேட்டி எடுக்கிறார்கள். உலகில் it's an open challenge. உலகில் எந்த தாயிடமும் போய் கேளுங்கள். It's an open challenge. உலகில் எந்த தாயிடமும் போய் கேளுங்கள். உலக ஆதாயம்லாம் இருக்கக்கூடாது, அவன் எந்த கட்சிக்காரனும் இருக்கக்கூடாது. உலகில் எந்த தாயிடமும் கேளுங்கள், உன் 19 வயது மகன் சுட்டுக் கொல்லப்பட்டு விட்டான், உன் கருத்து என்ன என்று சொல்லுங்கள். அல்லாஹ்வின் தூதரின் கண்ணியத்தை காப்பதில் என் பிள்ளை ஷஹீதாகிவிட்டான் என்று நெஞ்சை நிமிர்த்தி சொல்லும் தாயை பெற்ற சமூகம் இந்த உலகில் அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றும் இந்த சமூகம் மட்டும்தான். போய் பாரு, உலகத்தின் இது நீ இருக்கிற வரைக்கும் நீ என்னத்தை வேணாலும் செய். இன்னைக்கு நேத்தா நாங்க பாக்குறோம், உன் பூச்சாண்டி ஒரு 40 வருஷமா தான் நாங்க பாக்குறோம். இந்த பிஜேபி வாஜ்பாய் இந்த காலத்தை தான் நாங்க பாக்குறோம். 1437 ஆண்டுகளுக்கு முன்பாகவே உங்க அப்பனுக்கு அப்பனுக்கு அப்பனை எல்லாம் பார்த்து வந்து விட்டோம். நான் என்ன கேட்கிறேன்னா, நபிகள் நாயகத்தை பேசக்கூடாதா? அதனால அவ்வளவு பெரிய பிரச்சனையா என்றால், இன்றைக்கு எத்தியோப்பியாவுக்கு போங்க. நான் ஏதோ ஹதீஸ் கிதாப்ல இருந்து எடுத்து சொல்லிட்டா கூட பார்க்கக்கூடிய அல்லது எங்கோ கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய முஸ்லீம் அல்லாதவர்கள் கூட கேள்வி கேட்கலாம், நீங்களே மேடம் போட்டு நீங்களே பெருமையா பேசிக்கிறீங்களே. இன்னைக்கு எத்தியோப்பியாவுக்கு போங்க. எத்தியோப்பியாவிலே ஹரார் என்கின்ற பகுதி இருக்கிறது இன்னைக்கு எத்தியோப்பியாவில். அன்றைக்கு அது அபிசீனியா. அந்த ஹராரை ஆட்சி செய்த ஆட்சியாளர்களுக்கு பேர் நஜாஷி.
அந்த நஜ்ஜாஷி மன்னருடைய குறிப்புகளில் ஒரு குறிப்பு இருக்கிறது. அந்த நஜ்ஜாஷி மன்னர் அவருடைய அரசவையில் நடந்த குறிப்புகளில் ஒரு குறிப்பு இன்னைக்கும் ஹரார்ல இருக்கு. நபிகள் நாயகத்தை பின்பற்றிய தோழர்கள் நஜ்ஜாஷி மன்னரிடத்திலே வந்தார்கள் அடைக்கலம் கேட்டு. அப்படி அடைக்கலம் கேட்டு வந்தவர்கள் நபிகள் நாயகத்தை பற்றி நிறைய தப்பு தப்பா அந்த அவையில இருந்த குருக்களிடத்தை தவறாக சொல்லிவிட்டு சபையை கூட்டினார்கள். சபையை கூட்டியவுடன் நஜாஷி மன்னர் வந்தார். ஃபுல்லா கீழே இருக்கிறவங்க கரெக்ட் பண்ணிட்டான், பணத்தை கொடுத்து எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டான். கீழே இருக்கிற பிரபுக்கள் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டான். மக்கா குறைஷி எதிரிகள் நபிகள் நாயகத்துடைய தோழர்களை எப்படியாவது தூக்கிட்டு போயிடணும் நம்ம நாட்டுக்குன்னு வந்தான். இது அந்த அவை குறிப்பில் இருக்கிறது, நஜாஷி மன்னருடைய அவை குறிப்பில் இருக்கிறது ஹராரிலே. அப்ப அவன் கேட்கிறான், ஒரு ஒரு கேள்வியா கேட்டு வரான். இவர்கள் நீங்கள் கிறிஸ்தவர்கள், இவர்கள் மரியமையை கேவலமாக பேசுவார்கள் சொல்றான். ஒன்னு ஒன்னா சொல்லிக்கிட்டே வர்றான். சொல்லிக்கிட்டே வரும்போது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே வந்த நஜாஷி மன்னர் ஒரே ஒரு கேள்வியை கேட்டால், ஏன் முஸ்லிம்கள் கொதிக்கிறார்கள் என்பதற்கும், ஏன் முஸ்லிம்கள் அடங்க மறுப்பார்கள் என்பதற்கும், இந்தியா மிகப்பெரிய பின்விளைவை சந்திக்க வேண்டியதற்கும் என்பதையும், there will be severe consequences. மத்திய உளவுத்துறைக்கு சொல்லிக் கொள்கிறேன், அல்லாஹ்வுடைய தூதரின் கண்ணியம் என்பது எவ்வளவு உயர்வானது என்பதை உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறேன். எந்த அளவிற்கு முஸ்லிம்கள் செல்வார்கள் என்பதை உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறேன். உங்களுக்கு பகிரங்க எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறேன். அப்போது அந்த மன்னரிடத்திலே கொண்டு வரப்பட்டது. அவருடைய அத்தனை சபையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரபுக்களும் இருந்தார்கள். ஹரார் நாட்டு அரசவை குறிப்பு சொல்கிறது, அந்த மன்னர் ஒரே ஒரு கேள்வியை கேட்டார் அந்த எதிரிகளிடத்திலே, அது எல்லாத்தையும் விட்டு எனக்கு ஒரே ஒரு கேள்விக்கு பதில் சொல், முகம்மது பொய் சொல்வாரா? இது கூட பதில் சொல். முகம்மது பொய் சொல்வாரா? முகம்மது பொய் சொல்வாரா? யாரை கருவறுத்து விட வேண்டும், யாரை கழற்றி அழைத்து சென்று விட வேண்டும், யாரை அங்கு வைத்து அவர்கள் கதையை முடித்து விட வேண்டும் என்று நினைத்த அந்த எதிரிகள் வந்தார்களோ, அந்த எதிரிகள் சொன்னார்கள், அவர்களுக்கு நாவுகள் அசைக்க முடியவில்லை. அவர்கள் சொன்னார்கள், முகம்மது பொய் சொல்ல மாட்டார் என்றார்கள். அப்படிப்பட்ட உத்தம தூதரை பின்பற்றும் சமூகம் எங்கள் உயிரை கொடுத்தாவது அல்லாஹ்வின் தூதரின் கண்ணியத்தை காப்பாற்றிய தீர்வோம். இது நானா சொல்றேன், வரலாற்று அறிஞர்கள் சொன்னார்கள். இன்றைக்கு இப்படியே மோடி எடுத்துக்குவோம். மோடி இதுவரை பேசிய பொய்கள் ரசூலுல்லாஹை பத்தி உனக்கு தெரியுதுல ஏன் எங்களுக்கு கோவம் வருதுன்னு, எங்க தலையெழுத்து எங்களை ஆட்சி செய்வது யார்? மோடி இதுவரை பேசிய பொய்கள்னு RTIல போட்டு போட்டு வாங்கி ஒரு புக் எழுதிருக்குறங்க ஒரு அம்மா. இதுவரை பேசிய பொய்கள் எங்க இருந்துன்னா எதுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது? எனக்கு கல்யாணம் ஆகல, நான் படிச்ச காலேஜ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகி, எனக்கு கல்யாணம் ஆகல, நான் படிச்ச காலேஜ் என்பதிலிருந்து ஸ்டார்ட் ஆகி இப்ப ஒரு பிரதமராய் உட்கார்ந்து இருக்கிற வரைக்கும் மோடி பேசிய பொய்கள்னு ஒரு புக்கையே போட்டு வச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி ஆளை பார்க்கும்போது எங்களுக்கு கோவம் வருமா இல்லையா? நாங்கள் எப்படிப்பட்ட இறை தூதரை பின்பற்றுகிறோம், நாங்கள் எப்படிப்பட்ட உத்தம நபியை பின்பற்றுகிறோம். 53 ஆண்டுகளில் ஹிஜ்ரத் செய்து, யோசிச்சு பாருங்க, 53 வயது ஹிஜ்ரத் செய்யும் போது அப்பதான் வேற நாட்டுக்கு போறார். போய் வெறும் 10 ஆண்டுகளில் உலகமே திரும்பி பார்க்கும் ஆச்சரியத்தை செய்தார். இன்றைக்கும் உங்களால், உலக மக்களுக்கு சொல்கிறேன், ஏன் இந்த முஸ்லிம்களுக்கு இவ்வளவு கோபம் வருகிறது என்று. இன்றைக்கும் உங்களால் சாதியை ஒழிக்க முடியவில்லை. வரலாற்றாசிரியர்கள் சொன்னார்கள், Muhammad rejected hierarchy, denounced aristocratic privilege and came with a system career open to talents. வரலாற்றாசிரியர்கள் சொல்கிறார்கள், முகமது அடித்துடைத்தார், சாதிய பாகுபாடுகளை அடித்துடைத்தார், வர்க்க தர்க்க பேதங்களை அடித்துடைத்தார், திறமையுள்ளவனுடைய திறமையை காட்டி பிழைத்துக் கொள் என்று சொன்னார் முகமது. அப்படிப்பட்ட சாதனைக்கு சொந்தக்காரர் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெர்னார்ட் லூயிஸ் சொல்லி காட்டினார், he had established a community and a well organized and armed state that made an Arab dominant factor in Arab. உலக அரங்கில் அரபுகளை அசைக்க முடியாத சக்தியாக மாற்றக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஆட்சி அதிகாரத்தை முகமது செய்தார் என்று பெர்னார்ட் லூயிஸ் சொல்லி காட்டினார். ஜான் எக்ஸ்போசிட்டோ சொல்லி காட்டினார், Muhammad insistence that each person was not personally accountable to the tribal customary law but to the overriding divine law which shook the very foundation of the Arabian society சொல்லி காட்டினார். உலகத்தில் எவனாலும் செய்ய முடியாத சாதனையை Michael H Hart, the world the 100 most influential person in the world என்ற புத்தகத்தை எழுதிய போது ஒரு கிறிஸ்தவனாக இருந்து கொண்டு முகமது நபிக்கு ஏன் முதலிடம் தர வேண்டும் என்கின்ற கட்டாயத்தை ஏற்படுத்தியது தெரியுமா? உலகத்தின் எத்தனையோ தலைவர்கள் இருந்தாலும் அவர்களால் செய்ய முடியாத சாதனை முகமது செய்தார். அதுதான், நீ இந்த சட்டத்திற்கு மட்டும் பதில் சொல்ல வேண்டியவன் அல்ல, நீ to the overriding divine law, நம்ம எல்லாம் ஆட்சி அதிகாரம் செய்கின்ற மிகப்பெரிய சட்டத்திற்கு நீ பதில் சொல்ல வேண்டும் என்று சொல்லி மாக்களாக இருந்தவர்களை மனிதர்களாக மாற்றினார் முகமது. அதன் மூலமாக என்ன செய்தார்? Which shook the very foundation of the Arabian society. அரேபிய சமூகத்தின் அடிப்படையை அசைத்து பார்த்தார் முகமது என்று சொல்கிறார். சொல்பவர் யார்? ஜான் எக்ஸ்போசிட்டோ. வில்லியம் மோன்கமரி சொல்லி காட்டினார், pre Islamic era the captives were made to beg for their existence என்றார். கெர்ஹார்ட் என்று சொன்னார், the social system treated women as an individual too. He brought a new system of marriage, family and inheritance. பெண்களுக்கு, பெண்ணை ஒரு மனிதனாவே மதிக்காத காலத்தில் முகமது தான் பெண்களுக்கு உரிமை என்று கொடுத்தார், அவர்களையும் ஒரு மனிதன் என்று பாவிக்க வைத்தார் என்று. இப்படிப்பட்ட சாதனைக்கு சொந்தக்காரர் என்பதனால் தான் நாங்கள் கொதித்து போகிறோம். இப்படிப்பட்ட இறை தூதரை நாங்கள் பின்பற்றுவதனால் தான் நாங்கள் கொதித்து போகிறோம். ஒன்றே ஒன்றை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். ஏதோ போராடினார், ஜாவித் முகமதை வீட்டை இடித்து விட்டோம், எதிர்த்து பேசினார், அஃப்ரீன் பாத்திமாவை கைது செய்து விடலாம், எல்லாரையும் ஒடுக்கி விடலாம் என்று நினைத்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கண்ணியம் எங்கெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்றால் ஒன்றே ஒன்றை எச்சரிக்கையாக சொல்லி முடித்துக் கொள்கிறேன். தண்ணி அடிக்கிறது ஹராம், அப்படித்தானுங்களே? மாற்று கருத்து இருக்கா? தண்ணி அடிக்கிறது ஹராம். ஆனால் இது உதாரணத்துக்காக நான் சொல்றேன். இங்க எங்கேயாவது டாஸ்மாக் இருக்கும் ஓரத்துல. சங்கி அரசாங்கத்திற்கும் இந்த அயோக்கியர்களுக்கும் ஒரு உதாரணத்தை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். முழு போதையில ஒருத்தன் வருவான், முஸ்லீம் தான், குடிக்கிறான்ல, நம்மால் கொஞ்சம் பேர் குடிக்கிறான்ல, எவனாவது ஒரு முஸ்லீம் முழு போதையில வருவான். அவனிடத்துல போ, அவனை அழைத்து விட்டு கொஞ்சம் ரொம்ப போதையா தான் நீ சொல்றது அவன் காதுல விழுவணும். சங்கிகளுக்கு சொல்லிக் கொள்கிறேன், நீ ஏதோ ஜாவிதை அரெஸ்ட் பண்ணிட்டா இமாம்களை அடக்கிட்டா எல்லாம் முடிஞ்சிடும் நினைக்காத. நல்லா முழு போதையில ஒருத்தன் வருவான், அவனை இப்படி தட்டு, இப்படி தட்டு, நல்லா சத்தம் கேட்கிற அளவுக்கு தட்டு, போதை தெளியட்டும், தட்டி சொல்லு, அல்லாஹுடைய தூதரை பற்றி ஒரே ஒரு வார்த்தை தவறாக பேசிப்பார், அவன் முழு போதக்காரனாவே இருப்பான், அவன் முழு சரக்கடிக்கிற பார்ட்டியாவே இருப்பான். அல்லாஹ்வுடைய தூதரை ஒரே ஒரு வார்த்தை தவறாக பேசிப்பார், ஏய் எங்கடா வச்ச அந்த எர்ராவன சொருகி கொன்னுற உன்னை என்று சொல்லுவான். அந்த சிந்தனைக்கு பின்னால், அந்த எண்ணத்திற்கு பின்னால், அந்த அன்பிற்கு பின்னால், அந்த ஹுப்பு நபியிற்கு பின்னால் அல்லாஹ்வுடைய தூதரின் அன்பு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் எப்படி வாழ்கிறோம் என்பது எங்களுக்கு முக்கியம் அல்ல, நாங்கள் எப்படி நடக்கிறோம் என்பதும் எங்களுக்கு முக்கியம் அல்ல. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் எங்கள் உயிரினும் மேலானவர் என்பதை இந்த ஒட்டுமொத்த சங்கி கூட்டத்திற்கும் உலகத்திற்கும் எச்சரிக்கையாக சொல்லிக் கொண்டு அமைகிறேன். நன்றி.